வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இந்த வாரம் ஒரு 8 நாள் பயிற்சிக்கு நிறைய இடங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அப்புறம் இங்கே தாராபுரம், உடுமலைப்பேட்டை, நிறைய இடங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க அவ்வளோ பேரும் பயிற்சி பண்ணாங்க. ஒவ்வொருத்தருமா பயிற்சி முடிஞ்சு வர்றாங்க. அவங்க என்ன சொன்னாங்கங்கிறத இப்போ பார்ப்போம். ஒரு அம்மா பேர் மீராதேவின்னு ஒரு அம்மா எங்கேயோ இருக்கிறாங்க. அந்த அம்மா எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் 99946727719ங்கிற ஒரு நம்பர். அம்மா பேர் மீராதேவி, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். இன்னொரு ஃபோனு 99946727719, ஒரு ஃபோன் எங்கேயோ இருக்குது. இது ரெண்டு இதையும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. ட்ரை பண்ணுங்கள். எந்திரிங்க. அந்த வெளிச்சங்கள் உங்களை வழி நடத்துகிறது வெளிச்சங்கள் தான். மீராதேவி, மீராதேவி, மீராதேவின்னு மனசில் வச்சுக்கிடுங்க. நல்லா மூச்சு இழுங்க. நல்லா கையை, புறங்கையை கூட நல்லா தடவுங்க. புறங்கையை தடவலாம். Very good. ஏதோ ஒரு வெளிச்சம் இல்லைன்னா வாடை ஏதாச்சும் ஒன்று தெரியும். அப்படியே ட்ரை பண்ணுங்கள். மீராதேவி, மீராதேவி, மீராதேவின்னு மனசில் நினைங்க. Very good, super. ஏதோ வாடை தெரியுதா? ஒரு வெளிச்சம் தெரியுதா? வெரி குட், வாழ்த்துக்கள். Right right. அவங்க ட்ரெஸ்ஸை கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த மேலே போட்டிருக்கிற அந்த சால்வ் என்ன கலர்?
ஒயிட் மாதிரி தெரியுதுங்க.
ரைட், ஒயிட் தான். ஒரு ஃபோன் 99946 72719. அது ஃபோன்லேருந்து ஒரு வெளிச்சம் வரும், வெளிச்சம் வரும். அப்படியே பாருங்கள், ரைட்டில் பாருங்கள், அப்படியே பாருங்கள். ஒரு ஃபோன் 99946 72719. ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வெளிச்சம் வரும்.
வெரி குட், வாழ்த்துக்கள். எப்படி அந்த அதுக்கு மேலே கை வச்சிருங்க, என்ன உணர்வு ஏற்பட்டது?
லைட்டு தான் தெரிஞ்சு.
Very good. இப்போ நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தீங்க. இந்த மீரா தேவி எங்கே இருக்காங்கன்னு சொன்னேன். அவங்க என்ன ட்ரெஸ் பண்ண கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. இந்த ஃபோன் 99946 72719 சொன்னேன், அதையும் கண்டுபிடிச்சிருங்க. உங்கள் மனக்கண்ணுக்கு முன்னால் என்ன மாதிரி காட்சிகள் கிடைச்சது?
இப்போ ரெண்டுமே லைட்டு தாங்க தெரிஞ்சது.
அந்த உடம்புல லைட்டு கிடைச்சது, அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டிங்க.
ஆமாம், உடம்பு மாதிரி தெரியலைங்க. அப்படி திரும்பும்போது ஒரு டக்குன்னு ஒயிட் மாதிரி தெரிஞ்சது.
ரைட், அங்கே லைட்டு கிடைச்சது காட்டிட்டீங்க, லைட்டு கிடைச்சது காட்டிட்டீங்க.
இங்கே லைட் மட்டும்
கலர் எப்படி கண்டுபிடிச்சிங்க? ட்ரெஸ் கலர் தோணுது.
அது தோணுச்சுங்க.
வெரி குட், சூப்பர். அப்படி தான் தோணும். வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி. இந்த பயிற்சியில் சென்னையிலிருந்து ஐயா Music Director சந்தோஷ் ஐயா வந்திருக்கிறாங்க. அதனால் சந்தோஷ் ஐயா கிட்ட இந்த ஆழ்மன பயிற்சி எந்தெந்த சூழ்நிலையில் யாருக்காருக்கெல்லாம் பயன்படும்னு இப்போ கேட்க போகிறோம். ஐயா என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். இந்த பயிற்சியில் 7வது நாள் பயிற்சி கலந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பயிற்சினால் என்ன ஒரு புதுமை நீங்கள் கண்டிருக்கிறீங்க? நீங்கள் ஏற்கனவே சினிமாவில் நிறைய கற்பனையில், மியூசிக்கில் நிறைய கற்பனையில் தான் அந்த மியூசிக்கெல்லாம் உங்களால் சேர்க்க முடியும். இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? உங்களுக்கு என்ன இதை பற்றி தெரிஞ்சிங்க, புரிஞ்சிங்க, அறிஞ்சிங்க?
ஐயா வணக்கம் ஐயா.
ம் ம்
என் பேர் சந்தோஷ். எனக்கு வயது 44 ஆகுதுங்க ஐயா.
ம்
நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சினிமா துறையில தான் இருக்கிறேன்.
ம்
சில படங்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
நம்ம கோர்ஸை பற்றி எங்கள் அண்ணன் தான் சொன்னாங்க.
ம்
அதை பற்றி கேள்விப்படும் போது இயல்பாகவே இசையமைச்சிட்டு இருக்கிறதுனால சரி இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழ்நிலை தியானத்தில் போய் பண்ணும்போது நல்ல இசை வரும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நான் இங்கே வந்தேன்.
ம் ம் ம்
இங்கே வந்து நான் உங்களை முத முதல்ல சந்திக்கும் போது நீங்கள் தான் முதல்ல எனக்கு உணர்த்துனீங்க, நீங்கள் ஏற்கனவே இசையமைச்சிக்கிட்டு இருக்கிறதே ஆழ்நிலை தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
ம் ம் ம்.
நான் சாதாரணமாக இசையமைச்சிட்டு நினச்சிட்டு இருந்தேன். முதல் முதல்ல அந்த விஷயத்தை நீங்கள் தான் சொன்னீங்க. நான் வரும்போது ஒரு சில எண்ணம் கூட வந்தேன். எப்படின்னா, எனக்கு இப்போ வயது 44ன்னு வச்சுக்கோங்களேன். 2002 நான் காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடிச்சுட்டு 2003 நான் தீட்சை வாங்கினேன். சமய தீட்சை வாங்கிட்டு 2003லேருந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக இந்த சிவ வழிபாடு, இந்த பாடல் பட்ட ஸ்தலங்கள் 270 இருக்கு இல்லைங்களா, எல்லா கோயில் தரிசனம் பண்ணுறது, யாத்திரை, இப்படிலாம் போயிட்டுருக்காங்க. இதை தாண்டி தியானம், மெடிடேஷனு, என்னென்ன நெட்லலாம் இருக்குதோ அது, சில குருமார்களை பார்த்து தியானம் கற்றுக்கிறது எல்லாமே கற்றுக்கிட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கும்போது இந்த வகுப்புக்கு வரத்துக்கு முடி வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன ஒரு கர்வம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம கூட இருக்கவங்க நிறைய பேர் நான் பண்ணதெல்லாம் பண்ணலை, நிறைய கோயில்களுக்கு போயிருக்கோம் அப்படின்னு ஒரு கர்வம் இருந்துச்சு. 20 வருஷமாக தியானம் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணம் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து முதல் நாளில் வந்து உட்காந்து என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, சரி நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்ம போனோடனே நமக்கு நிறையா வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கும் போது பார்த்தா ஒரு சின்ன குழந்தை, ஒரு 5 வயசு 6 வயசு குழந்தை, அது பண்ணுற சாதனையை பார்க்கும்போது நம்ம இத்தனை நாள் தேவையில்லாத ஒரு இருமாப்பில் இருந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஒரு அகங்காரத்தை முதல்ல அழிச்சுது. ஏன்னா அந்த குழந்தை பண்ண விஷயத்த நான் பண்ணுறதுக்கு எனக்கு எத்தனை மாதம் ஆகும்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொன்னீங்க, நம்ம எல்லாருமே இந்த வயது காலகட்டத்தில் இருக்கும்போது தேவையில்லாத எண்ணங்களை போட்டு குழப்பிக்கிறது, அன்றாட வாழ்க்கைகள் நிறைய தோல்விகள், இதேமாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு உள்ளே இருக்கும்போது இதெல்லாம் வராது. உண்மையிலேயே நமக்கு அந்த குழந்தை மனநிலை வரணும். அந்த மனநிலை இருக்கிறதுனால தான் அவங்களால அந்த விஷயத்தை பண்ண முடியும்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் தான் நான் நினச்சிக்கிட்டேன், 20 வருஷமாக நம்ம சேர்த்து வச்சுக்கிட்ட கல்வி, ஞானம், இந்த ஸ்பிரிச்சுவல் சார்ந்த ஒரு நாலேஜ் எல்லாமே வேஸ்ட்டு. நம்ம எப்போ என்றைக்கு குழந்தையாகிறோமோ, என்றைக்கு எண்ணங்களை ஒழிக்கிறோமோ அன்றைக்கி தான் வந்து உண்மையாக ஒரு ஸ்பிரிச்சுவல் நோக்கி போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை முத முதல்ல நீங்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கற்றுக் கொடுத்த கிளாஸ் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்கய்யா. நான் இன்னும் ப்ராக்டிஸ் தான் இருக்கேன். ரெண்டாவது நீங்கள் சொல்லி சொல்லி தரீங்க, நம்மளால் முடியும், ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நீங்கள் என்ன சொல்லும்போது இதை வந்து ஆழமாக என் மனசில் ஏற்றுக்கணும். இதை வந்து இந்த கிளாஸில் மட்டும் கிடையாது, இதை தாண்டி நான் வெளி உலகத்துக்கு போகும்போது என்னோடய துறை சார்ந்த ரீதியாகவோ, என்னோடய சமுதாய சார்ந்த ரீதியாகவோ, ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை நான் டீல் பண்ணும்போது கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியுங்கிற பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு நான் பண்ணணும் அப்படிங்கிற விஷயந்தான் முதல் முதல்ல இந்த கிளாஸோட ஒரு ப்ராடக்டாக நான் நினைக்கிறேங்க. மற்ற ஒரு எதிர்காலத்தை சொல்கிறதோ இல்லை வந்து ஒரு கார்டை பார்த்து கலர் சொல்கிறதோ அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும், வாழ்க்கையில் என்னென்ன முடிவு எடுக்கணும், எந்தெந்த இக்கட்டான சூழ்நிலைகளை மனசு தடுமாறாமல் நாமளே கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஆழ்நிலை தியானத்தில் போய் நம்ம மனசை கேட்கும் போது நமக்குண்டான எல்லா கேள்விகளுக்கும் நம்ம மனசே பதில் தரும் அப்படிங்கிற ஒரு பெரிய ரகசியத்தை நீங்கள் தான் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் நிறையா சொல்லியிருக்கிறீங்க. அந்த ஆழ் மனத்துக்குள்ளே போகிறது எப்படி, அந்த ஒன்று தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடணும். ஆழ்மனத்துக்குள்ளே போனால், ஆழ்மனம்ங்கிறது ஒரு புதையல். அந்த புதையலை எதை நோக்கி போகிறீங்களோ அந்த புதையல் உங்களுக்கு கொடுக்கும். ராகத்தை நோக்கி போனால் கொடுக்கும், வேறு எதை நோக்கி போனாலும் கொடுக்கும். நீங்கள் என்ன தேடல் நினைக்கிறீங்களோ அந்த தேடல் உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் ஆழ்மனம் உங்களுக்கு கொடுக்கும். அதை விட உங்கள் மேலே உங்களுக்கு அளவு கடந்த தன்னம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை தான் அந்த தேடலை வந்து ஊக்குவிக்கும். நீங்கள் சினிமா துறையிலேருந்து வந்திருக்கிறீங்க. நீங்கள் இவ்வளோ நாள் 20 வருஷம் இந்த பயணம் பண்ணியிருக்கிறீங்க. இந்த மியூசிக் டைரக்டருங்கிற ஒரு பயணம் இந்த 20 வருஷம் பண்ணியிருக்கிறீங்க. இந்த ஜனவரி 1லிருந்து இந்த ஜூனுக்குள்ளே பாருங்கள், உங்கள் ஆழ்மனம் நான் ஒரு டூலாக தான் பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு நான் ஒரு சின்ன கருவி தான், ஒரு டூல், ஒரு தூண்டி விட்டுருக்கேன், அவ்வளோதான். உங்கள் ஆழ்மனம் உங்களை எந்த லெவலுக்கு கொண்டுட்டு போய் விடுமாங்கிறது நீங்கள் பாருங்கள். நம்ப முடியாத அளவு வளர்ச்சி உங்ககிட்ட வளர்ச்சி இருக்கும். உங்களை பார்த்தது, உங்களோட கலந்தது, இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டது எல்லாத்துக்கும் நான் பெருமைப்படுறேன், பாராட்டுறேன், நன்றி சொல்கிறேன். வணக்கம் ஐயா.
ரொம்ப நன்றிங்க.
இதைவிட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.